வணக்கம். ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லோனை பற்றி ஐடிஎஃப்சிலேருந்து பேசுகிறோன்னு வந்து ஃபோன் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எங்கள் வீட்டுக்காரம்மா ஏற்கனவே லோனுக்கு சொல்லி வச்சுருந்தாங்க ஐடிஎஃப்சியில். ரெண்டு நாள் முன்னாடி அவங்கக்கிட்ட ப்ரூஃப்லாம் ஜெராக்ஸ்லாம் கேட்டு வாங்கிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து மேடம் தான் கேட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கால் பண்ணி உங்களுக்கு லோன் செலெக்ஷன் ஆகிருக்கு, அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா லோனு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட கேட்கணுங்க சார் மேடம் அப்படின்னா, மறுபடியும் வேறு நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வந்தது. உங்களுக்கு வந்து லோனுக்கு என்ன கேட்டு சொல்கிறேன் என்னன்னு வந்தது. அதுக்கு நான் என்ன சொன்னேன், எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். கேட்டதுக்கு அஞ்சு லட்சம்லாம் நம்மளால் எப்படிங்க கட்ட முடியும், அஞ்சு லட்சம்லாம் வேணாங்க, என்னன்னு கேளுங்க அப்படின்னாங்க. நான் குறைச்சி கேட்டதுக்கு மூணு லட்சம் போ போடுவோம், அதுக்கு மேலே கம்மி கிடையாதுன்னாங்க. ஆனால் இதை பார்த்தா ஃப்ராங்க் கால். கடைசியில் இவங்க வந்து நான் என்ன பண்ணேன், ஆஃபீஸில் போய் விசாரித்தேன். நேராக அந்த நம்பர் எடுத்துன்னு போய் போட்டு அவங்க நேரடியாக பேசினாங்க. பேசும்போது தான் தெரியுது இது ஃப்ராங்க் கால்னு. ஆனால் அனைவரும் கொஞ்சம் கவனமாக இருங்க, இது மாதிரி ஏகப்பட்ட வேலை பார்க்குறாங்க. அதை தெரிவிக்க தான் வாய் வாய்ஸ் போட்டேன். நன்றி.